எனக்கு பிடிக்கும்.
பா உட்காரு.
இதான் முடிஞ்ச மாட்டேங்கிறதா?
அவங்க மெசேஜ் மட்டும் வரும்.
மெசேஜ் மட்டும் போடுவாங்க.
அங்கே வரும், நம்ம பேசலாம். ஏய், நைட்டில் ஜீரணம் ஆகாது, அப்படியே படுத்துட்டே இருந்தாலும்.
இப்போ எப்படி இருக்கு பாரு. கீழே இடம்.
இது போதும், கொஞ்சம் என்ன நல்லா இருக்கு, கீழே நல்லா இருக்கு, கீழே கீழே. அவனுக்கு கீழே குத்து, கீழே குத்து, நல்லா இருக்கு. கடி பக்கடி. இந்த இதுவாக இருக்குல்ல ஃபோனு. இந்த உட்கார்.
ஹலோ அண்ணா.
யாரு இன்பா?
ஹலோ இம்பா, இதான் அருண்.
ASK channel.
ASK chennai. அண்ணனோட இதான் பொண்ணு அன்னைக்கு காமிச்சுனே இருக்கணும் நீங்களே.
நான் பேசவே கூடாது. அழகா
இங்க வா, இங்க வா.
ஹலோ, எப்படி இருக்கீங்க?
இன்பா நல்லா இருக்குல்ல?
இன்பா, எப்படி இருக்கீங்க? உங்க நேம் அழகா இருக்கு.
Welcome to my channel சொல்லும்.
Welcome to my channel ASK follow. எங்க அம்மாவும் நானும் ஃபோட்டோ எடுத்துருக்கோம் அழகா.
ஹலோ மட்டும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு காணும்.
ஆ, thanks thanks.
அது சூப்பர் செல்லக்குட்டி, நன்றி.
என் பேர் இசிகா, தெரியல உங்களுக்கு? என் கையில் வந்திருக்கீங்களா எங்க?
One like, thank you so much சொல்லு.
Thank you so much.
எங்கள் சேனலில்
எங்கள் சேனலில் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அப்புறம் இன்னொன்று.
என்ன?
நம்ம சேனலை
நம்ம சேனலில் ஒரு லைக் போட்டுருங்க. எத்தனை சேனல்? சீக்கிரமா வாங்க, நான் ஃபோன்லேயே இருக்கணும். அட ஒன்றும் போடாம.
3 பேர்.
நான் பாவம்.
சாப்பிட்டீங்களா அக்கா? என்ன பண்ணுறீங்க? என்ன நைட்டு உங்கள் வீட்டில்?
நாங்கள் நாங்கள் பரோட்டா சாப்பிட்டோம்.
என்ன சாப்பிட்டேன் இன்னைக்கு நீ? ஐயோ, நாங்கள் இட்லி சாப்பிட்டோம்ப்பா, நோ பரோட்டா.
பரோட்டாலாம் சாப்பிடக்கூடாது, குழந்தையா இருக்கவங்க தான்.
ஏசி.
அவங்க என்ன சாப்பிட்டாங்களா?
நீங்க என்ன சாப்பிட்டீங்க? கொத்து போட்டா சாப்பிடுங்க. கொத்து போட்டா சிக்கன் ஆட்டுக்கால் பிரியாணி.
கிருஷிகா ஹோட்டலில் மட்டும் வைக்குங்க.
ஆமா, சிக்கன் ஆட்டுக்கால் பிரியாணி வேற எந்த இடத்துல இருக்காது. அன்னைக்கு ஒன்று எடுத்தா ஒரு சாக்லேட்டு, அதை எடுத்து டொப்பு டொப்பு வேலை போட்டாச்சு.
எனக்கு பரோட்டா கிடையாதா செல்லக்குட்டி? அவங்க பேர் அவங்களுக்கு வேணுமா பரோட்டா? வாங்க.
வாரத்தை இருந்தாதான் கொடுக்க முடியும். அப்போ எப்படி எப்படி கொடுக்க முடியும்?
நீங்க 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 எந்த ஊரு கேளு.
நீங்கள் எந்த ஒரு வேலை செய்யா?
நீ ஏன்டி அதில் அம்மா அவங்க நீங்க எந்த ஊர்? அவங்க ஆன்சர் பண்ணவே இல்லை. அதுக்குள்ள ஏன் பேசுற?
என்ன போட்டுருக்காங்க?
நான் சோறு, சாம்பார், பீட்ரூட் கூட்டு அப்பளம் சாப்பிட்டேன். அவரை ஹெல்த்தியான ஃபுட்டாக சாப்பிட்ருக்காரு பாரு.
அண்ணாவா பொண்ணா பையனா?
எங்க ஊர் தூத்துக்குடி அக்கா. ஏய், என்பானா யார் ஏற்கனவே வந்தார் அவரா?
தூத்
தூத்துக்குடியிலேருந்து. ஏற்கனவே எங்கள் சேனல் வந்திருக்கீங்களா?
இப்போ ஒன்று உங்களுக்கு சொல்ல, அதை நீங்கள் கண்டுபிடிக்கும் அந்த என்ன வாய்ஸ்னு கண்டுபிடிக்கிறீங்களா?
மிமிக்ரி பண்ணு, நீ பண்ணு, மிமிக்ரி பண்ணு.
நம்பிக்கை பண்ணுங்க.
நீ பண்ணுடி. நீ பண்ணாதான் அவங்களுக்கு கேட்கும்.
ஆ,
அவங்க பண்ணா அவங்களுக்கு எப்படி கேட்கும்?
இதா எது?
தொடக்கூடாது அதெல்லாம். அப்படியே மிமிக்ரி நீ மியூசிக் போடு.
என்ன மியூசிக்?
அண்ணா எப்படி இருக்காங்க? அவங்கள ஆளை காணோம். அண்ணா அருண்லாம் தெரியுமா? அப்ப யார் இன்பா யாரு?
கேட்குறாங்களா? ஃபுல் வாய்ஸ் கொடு குடு குடு குடு
அதான் இன்ஸ்டால பேசுறீங்களா அவங்களா தெரியலையே. அருண்
குடு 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 குடு.
அவன்
நான் அவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஒர்க் பண்ணியிருக்காங்க.
அண்ணா நல்லா தான் நல்லா தான் இருக்காங்க. ஆமாம் ஆமாம்.
நல்லா அவங்க உடம்பு சரியில்லாமல் ஆச்சு, இப்போ நல்லா ஆயிட்டாங்க.
அதனால ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. அவருக்கு ஒரு ஃபீவர்.
வாடா, வாடா, வாடா. இதோ வராங்க பாருங்க. தோ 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 அவங்களும் அதே தான் வந்திருக்காங்க. மொழி
நாங்கள் ஆமாம் கொஞ்ச நாளாக லைவு சேனலில் கொஞ்சம் ரன் பண்ணவே இல்லை, அதனால தான்.
போ, இப்போ போ, போனதே போ.
என் முழு பெயர் இன்பராஜ் அக்கா.
வெயிட் பண்ண, வெயிட் பண்ண, குடு குடு.
என் செல்ல பெயர் இன்பா. Okay okay. ஏய் ஓ அப்படிதான் அமுக்குறதா அது? பாரு, எனக்கு கூட தெரியாது கிருஷி.
சாப்பாடு ஒருத்தன் ஒன்றும் வரல.
ஹலோ விவோ பேசு.
ஹலோ, நான் வேற நான் எங்கள் அப்பா ஃபோன் கொடுத்தாரு, அதை பார்த்தேன்.
வீட்டில் மற்றும் நண்பர்கள் எல்லோரும் இன்பா இப்படி கூப்பிடுவாங்க. Okay okay okay. Nice name. கூப்பிடுறது கரெக்டாக இருக்கு. இன்பா, இனியா, நல்ல நேம்.
என்ன பண்ணுற? எல்லாம் உட்காரக்கூடாது, எல்லாம் மென்டல்.
உட்காரு.
அச்சிச்சு.
வா, மியூசிக் போடுறி கிசி, எதனா மியூசிக் போடு.
ஆயிடுச்சா?
சப்பா மியூசிக் போடு.
ஏய், சாப்பிட்றா.
பை பண்ண மியூசிக் இரு இருக்கிறேன். மியூசிக் போட ஒன்று இருக்கிறேன். எம்மாயோ தபாதி விஷ்ணு.
ஏ டஸ்ட்டு கிசி அது. ஐயோ, ஏன் கிசி நீ எல்லாம் மதிக்காம இருக்க நீ?
டஸ்டா.
ஒரே டஸ்ட்டு அது. பாத்தியா தும்முற பாத்தியா? அதுதான் அந்த டஸ்ட் இருக்கிறதெல்லாம் நம்ம கிட்டேயே போகக்கூடாது.
பா பா, எனக்கு சாங் போடு ப்ளீஸ்.
ம். நீ ஏன்னா மியூசிக் போடுவ, சாங் பாடுவ, அவங்க கண்டுபிடிப்பாங்க.
நான் இப்போ நான் பார்க்குறேன்.
உங்கள் ஸ்கூலில் ஒரு மேம் சொல்லியிருக்காங்களா, அந்த இது சொல்லு இங்கிலீஷில்.
இங்கிலீஷ்லையா?
ம்.
Oh God about so kind and true, bless me in all I say and do. Kind be to be good is stay, kind helpful in every way. Keep me smiling, gave and bright, make my heart feel full of light. Thank you.
பார்த்தீங்களா எங்கள் பேபி எவ்வளோ அழகாக இங்கிலீஷ் பேசுது. அவர் என்ன இரு இரு, அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, செல்லக்குட்டி நேரம் ஆகுது, இன்னும் நீ தூங்கவில்லையா, நாளைக்கு பள்ளிக்கு போகலாம் போகணும்ல அப்படின்றாங்க.
இன்னொன்று இன்னொன்று இன்னொன்று.
புரியுதா என்ன சொல்கிறாங்க?
அதுக்கப்புறமா அவன் சொல்ல அதுவும் சேர்த்து.
நான் பாருங்க, நம்ம சொல்கிறது காதில் வாங்கலை, அவ பாட்டு பேசிட்டு.
அதுக்கு நான் ஒன்று சொல்ல.
ம், நான் நெக்ஸ்ட்டு சொல்லு, நான் நெக்ஸ்ட் இதை சொல்கிறாளாங்க.
My name is Ishika.
ம். Ishika இல்லை, அது கிருஷிகா.
Krishika.
ம்.
My school name is
ம். சத்ரா.
Sarda Senior Secondary School.
ம். இன்னும் வீட்டு அட்ரஸ்லாம் சொல்லிடுங்க லைவ்ல.
ஓ, நான் ஸ்கூலில் சொல்லி கொடுக்கதான் சொல்லிட்டா.
திருடங்க திருடனுக்கு வழி காட்டுறாங்க இவங்க.
இதோ நான் ஸ்கூலில் சொல்லி கொடுத்தா சொல்லிட்டா.
ம்.
ONE 1 TWO 2 THRE 3 FIUR 4 FIVE 5 XIS 6 SEVEN 7.
ம். ம். Next இது சொல்லு நீ. அது பேர் என்ன? மற்ற எத்தனை இது வாரத்தில் எத்தனை நாட்கள்?
17.
ஐயோ அடி பாவி, ஃபோனில் வந்து கத்தாதடி. ம். சரின்னா மணியா வந்து ஏன் நீ தூங்கலை, அதுக்கு ரீசன் சொல்லு. நீ எத்தனை மணிக்கு தூங்குவ டெய்லியும்?
ரீசன்ஸ்னா அங்கே வாங்க, நான் ஒரு ரீசன் சொல்ல.
சொல்லு.
எங்கள் அம்மா தொல்லை பண்ணிட்டாங்க, வா லைவா போடலாம், வா இல்லை மூஞ்சி கிளம்புங்க, லைவா போடலாம், லைவா போடலாம், லைவா போடலாம், லைவா போடலாம் சொல்லி நேரத்துக்கு அவங்கள்ட்ட எப்படி தூங்க முடியும்?
பார்த்துக்கோ.
தூங்கினா கூட ஏற்றி போயிடுவாங்க.
எத்தனை பேர் இருக்காங்க லைவ்ல தெரியுமா உனக்கு? 7 பேர் 1 லைக்கு. என்ன போட்டிருக்காங்க? 7 நாட்களுக்கு மட்டும் செல்லக்குட்டி வாரத்தில் மட்டும் தான். நீ பண்ணல, வாரத்தில் மொத்தம் 7 நாட்கள் தான். அது என்ன கிழமை சொல்லு சொல்லு.
சித்துரை.
வைகாசி, ஆனி, ஆவணி.
ஐயோ ஐயோ. ஓ, நீ அது 12ன்னு சொன்னியா அப்போ? அப்ப இவர் சொன்ன ஆன்சர் தப்பு பாரு. அவர் வந்து வாரத்தில் 7 நாட்கள் சொல்லியிருக்காரு. நீ ஆனா வருஷத்துல மொத்த வருஷம் ஆனா சொல்லுவாங்க அது ராணி
வாசம் மொத்தம்.
12 வருஷம்.
குடு குடு சாங் சாங் போல குடு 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 சாங் சாங்.
ஆ
ஏய், மியூசிக் போடக்கூடாது. சைலண்ட்ல போடணும் கிஷி.
இது வேணா அடிச்சிடலாம், இது அடிச்சிடலாமா?
ஏய் வா, ஏன் இப்படிலாம் பண்றீங்க? வீடியோல இது பண்ணக்கூடாது.
எனக்கு ரொம்ப சிரிப்பு சிரிப்பா அதுக்கு.
சரி, வேற என்ன ரைம்ஸ் சொல்லு.
ரைம்ஸா? என்ன ரைம்?
மியூட்ல போட்டு பாரு.
என்ன ரைம்?
கேட்கக்கூடாது பாட்டு சொல்லு.
என்ன rhymes?
ம். கிச்சிமா rhymes.
Aeroplane, aeroplane up in the sky. Where are you going?
போடு.
Flying so high.
இல்லை போடு போடு, டைம் ஆகும்.
Oh, what a hills and oh, what a seas.
ஏன் இவ தெரசெல்லாம் காணோம்?
Aeroplane, aeroplane, please I go me up, let it jump, let it 1, 2, 3.
நாளைக்கு வரேன் அக்கா. Bye, good night.
And that is tap on me.
நேரம் ஆகிவிட்டது. காலையில் work போகணும், எந்திரிக்கணும்.
When that is tap on me.
Okay okay, bye bye bye.
Tap on me, tap on me.
Okay, bye சொல்லு.
என்னாச்சு?
அவங்க ஒர்க் பண்ணுமா, டைம் ஆயிடுச்சான். பாய்.
வேற என்ன சொல்ல, வேற யாரோ.
ம், இது இவங்க காணுமே, சாரா, மீனா. ஓகேப்பா, பாய் இன்பா.
சரி, பாய் பாய், அப்புறமேட்டு வாங்க.
அப்புறமேட்டு நாங்கள் live போடும்போது வாங்க.
இன்னும் ஒன்றும் அப்படியே வச்சுருக்குவோம். காலையில கேட்டுக்கோங்க கேட்டுக்கோங்க கேட்டுக்கோங்க, போயாதீங்க.
Good night.
இப்போ நாங்கள் எப்போ ஆஃப் பண்ணோம்னா காலையில ஆஃப் பண்ணோம்.
ஐயோ, அவர் போகிறது லைக் கூட காணும், லைக் கூட காட்டலல்ல.
பாய் சொல்லிட்டாரு.
ஆமாம், ஒர்க் போனோம்ல, மணி 11 ஆக போகுதுல்ல.
நீ ஏன் கட் பண்ணிட்டா?
கட் பண்ணலடி, இருக்கு இருக்கு.
வேற என்ன பண்ணிட்ட உள்ள?
அது இந்த ஸ்டார் இருக்கு, இந்த இது இருக்குல்ல, டாப் ஃபேன்ஸ்ன்னு சொல்லிட்டு இருக்குல்ல, அதை அமுக்கி பார்த்தேன்.
எதுக்கு?
அது அமுக்குனா தெரியும்
அதனால என்ன என்னடா
எவ்வளோ நேரம் இருந்திருக்காங்க அப்படின்ட்டு. ஆனால் காட்டல. மேகமாய் வந்து போகிறேன் வெண்ணிலாய் வந்தது. உன்னை வந்தவொடனே சாந்தாக்கு என்னன்னு கேட்பான். ஐயோ, என்னன்னு கூப்பிடுவான், என்னன்னு தேடுவான்.
பக்கமா நான் வயிறமா
எங்க எங்க காணும், வா எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படின்னு கூப்பிடுவான்ல. இப்போ நீ இல்லைன்னா என்ன பண்ணுவான்?
போய் பத்துரும்.
ம்.
அவன் சஜஸ்ட் பண்ணுவான்.
சாரா சார காத்து
சரி
பாம்பு.
போடு.
அப்பா, யாராச்சும் வாங்கலாம்ப்பா. ஏசி போடுப்பா. அப்பா, ஏசி போடுப்பா.
ஏ குளிருதுடி.
அப்பா, ஏசி போடு, ஏசி போடு, ஏசி போடு, ஏசி போடு, ஏசி போடு, ஏசி போடு.
கேளு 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 கேளு. ம், சரி போடு.
ஏசி போடு, ஏசி போடு. இப்ப பாரு, பைத்தியக்கார மாதிரி இருக்கு பாரு. இந்த துணாய் வச்சிருவானே இவன். உன்னோட போடணும்.
ஏ கிசி, நீ தூங்க மாட்டியா கிருஷி? மணி ஆகுது கிருஷி.
ஃபேன் போட முடியல, இல்லைன்னா ஃபேன் போடுவேன்.
ஏய் படுல அடிச்சு படு படு.
அது கொஞ்ச நேரம் கூலிங் இருக்குல்ல, அப்புறம் போடலாம். நீ அவ்வளோ தூரம் ஒட்டி போடாத, இது ஃபில்லோவை நவுத்து.
ஃபுல்லாக.
ஆமாம், இது வச்சுட்டு அவங்ககிட்ட கொடு. நீ அதை வச்சிருக்க, அவங்ககிட்ட கொடுத்துட்டு நல்லா கீழே நவுத்து.
நான் அதை வச்சு நல்லா இருந்தோம்.
அதை நவுத்து. அவங்க எங்களுக்கு தான் லென்த்து வேணும், உனக்கு எதுக்கு லென்த்து?
கீழே போடா படு.
நீ இப்படி போடு. ம், இப்படி தலை வச்சு.
படுல இல்லையா படு.
பாதி விஷ்ணு.
இல்லை காற்று இல்லை, ஏசி போடுன்ற, அப்புறம் எதுக்கு போயுதுன்னு இருக்க?
இவன் ஏசி போட மாட்டேறானே.
அப்புறம் எதுக்கு பொழுத்துற?
கூலிங்கே ஒன்றும் இல்லை.
நான் அதுக்கு தான் நான் சொல்கிறேன், தயவு செஞ்சு உங்கள் மாமா கிட்ட போனால் மாமா போட போகிறான் விடிய விடிய ஏசி. ஓகேவா?
இந்த பாதி யார் வந்திருக்கா?
ஜீரோவில் தான் இருக்குது. பழைய ஆளுக்கெல்லாம் காணும். நம்ம லைவே போடுறது இல்லைல்ல, அதனால கட்சி மாறிட்டாங்க எல்லாரும்.
அப்பா வாங்கப்பா, நான் அழுவுறேன்ப்பா. அடிக்கடி அடிக்கடி டாக். இப்போ அதுக்கு live போடல. நோட் பயப்பட்டேன்.
ஒரு வேளை மெசேஜ் வரலையோ?
ஏன்னா இப்போ வரல, புதுசாக இப்போ புதுசாக வந்துட்டாங்க.
இல்லை இல்லை, மெசேஜ் காட்டலையோ நான் தெரியலையே.
என்ன பண்ற?
அப்பா அது
போடு சரி போ படு படு அடிச்சு படு. கீழே படு.
நீ சாயாதடி கிசி.
டேய் டைம் வந்து போடுன்றல.
சரி, நான் ஒரு பாட்டு பாடலாம், படு கிசி. நீ படுவா, இங்கே படுவா.
ஆ
ஏய் அங்கே எதுக்கு? அதுக்கு தான் நான் சொன்னேன் இது வேணான்னு. அவ்வளோ டஸ்ட்டு தெரியுமா? அது கூட டஸ்ட்டு. நான் தூக்கிட்டு வந்து மேலே போகுது.
ம். இவெல்லாம் மதிக்கவே மாட்டான். வா 6 6 6 பேர் 6.
சரி, பாட்டு பேசலாம்.
ம், பாடு பாடு.
உன்னே பாடு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பாடலாம்.
ம், பாடு.
நீ தான் ஃபஸ்ட் ஆரம்பிக்கணும்.
நீ பாடினா தான் எல்லாரும் பாடுவாங்க.
டப்பாதி விஷ்ணு
பாடு.
ஃபுல் நேம் எனக்கு தெரியாது.
சரி, இந்த இதில் ஒரு பாட்டு போடுறாங்களே அனும இதில், அது என்ன நாடகம்? 6 மணி 6:30க்கு போடுறாங்க சன் டிவியில். என்ன அது? ஆ, ராமாயணம். அந்த பாட்டு பாடு. ஏ, ராமாயணம் பாட்டு பாடு.
ராமாயணம்.
ம்.
ராமா சிவனே போத்தி நின்னார்க்கும் வணக்கம் தாயேசி தாயேசி வடக்கு நின்னான போட்டி கையில மின்னல்வாணி போட்டி போட்டி.
ம். ம். போற்றி போற்றியா? என் காதுல கூட போயிடு போயிடுன்னு கேட்குற மாதிரி கேக்குது. ஏ, அப்படியா சொல்லுவாங்க? என்னாற்றம் சிவனே அடியேடி போற்றி அப்படி போடுவாங்க. நீ வேற மாதிரி பாடுற. என்னாற்றம் சிவனே தானே வரும்.
அதே முதல்ல
ஆ, பாடு, இப்ப பாடு. என்ன ஏ என்னாற்றம் சிவனே அடியே.
சிவனே ஆருக்கும் வாழுனே. ஆமா ஆமா ஆமா, நம்ம வேற என்னாச்சும் போடலாம். அண்ணாச்சை பற்றி போடலாமா?
ம்.
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வா ஃபாட்டா 1 2 3.
அன் நான்
அன்னத்தை பாத்தியா அப்பாத்தி கேனா அப்பாத்தி
அன்னப்பத்த கே கே கே. ம்.
டைம்
பாத்திட்டோ அப்பாத்தி
ஏய், நான்
இங்கே பாரு அச்சுல.
கூல் கூல் கூல்.
நான் நான் கூட என்ன ஏய், நான் கூட என்ன பாட்டு பாட போறேன்னு நினச்சேன் தெரியுமா? கூலி படத்துல என்னது அது? ஓ ஓ என்னது ஓ என்னது என்ன பாட்டு அது? இப்போ கூலியில ரஜினி சாங் ஒன்று ஓடின்னு இருந்தது.
ம், இது
மோனிகா, அதுதான் பாடுறேன்னு நினச்சேன் நானும். ஏய் மோனிகா, ஏய் மோனிகா.
இப்போ பாடுவேன் பாருங்க. அதான் பாட போகிறேன். அதான் இப்போ நான் பாட போகிறேன். வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பாடலாம்.
ம், பாடு.
1 2 3. ஏ மோனிகா,
<laughs>
டான்ஸ் போட்டுக்கலாம்.
ஏ மோனிகா, ஏ மோனிகா.
மோனிகா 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 ஏ மோனிகா
ம்.
ஏய், சவுண்ட் கேட்க.
மோனிகா மோனிகா
ஏசி பண்ணுறப்பா. இல்லை, படம் 10 நான் ஏசி ஆ பாடு.
மோனிகா மோனிகா.
டைம்
அப்படிதான் போடுவான். மோனிகா முட்டி போட்டுன்னு மோனிகான்னு. எங்கள் அப்பா ஒருத்தவங்க இருக்காங்களே, ஊரில் வாங்கினாங்க இவங்க. இங்கே எப்படிலாம் வராங்க தெரியல அவங்க அம்மா.
அவங்க அம்மா எப்படிதான் வளர்த்தாங்க தெரியலன்னு சொல்லணும். நீ வார்த்தைய நல்லா உச்சரிச்சு பேசு, தமிழ் நல்லா வரும்.
டி என் ஃபஸ்ட்டு எனக்கு இங்கிலீஷே தெரில.
ம். கத்துக்கணும். இப்பதானே உனக்கு, இப்பதானே 5.
என் ஃப்ரெண்டே சொல்லி தர மாட்டேங்கிறான் இங்கிலீஷு.
ம். என்ன என்ன இங்கிலீஷா? உன் ஃப்ரெண்டு நல்லா பேசுமா? என்ன பேசும் உன் ஃப்ரெண்டு இங்கிலீஷ்லாம்?
இங்கிலீஷில் என்ன பேசுனா, I ma'am I drink water.
ம். ம். ம்.
என்ன சொல்லுவான் அதுக்கப்புறம்? இல்லை இல்லை இல்லை, மேம் I am drink pani.
ம். பானினா இங்கிலீஷ்ல அது வந்து இங்கிலீஷ் கிடையாது, ஹிந்தி ஆச்சே.
பானி தான் இங்கிலீஷா?
பானினா
ஹலோ, எப்படி இருக்கீங்க? எங்கள் அப்பாலாம் உயிரை வாங்குறாங்க செம்மையாக போட்டு பைத்தியக்காரன். விஷ்ணு
மெசேஜ் வரல போல.
விஷ்ணு.
போனா வாட்சி போட்டு கம்முனு.
இப்படி ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போடக்கூடாது கிருஷி.
சரி பாரு, யாருமே இல்லை.
சரி, என்ன பண்ணா பாட்டு பாடலாம் சொல்லு. நீ இன்னும் சேர்ந்து பாடலாம்.
எப்படி ஒரு போட்டானா வருவாங்க, வேற போயிட்டாங்களே அவங்களாம். யார் வருவாங்க இப்போ? வரல இருக்கு, எப்படி வரல இருக்கு அம்மா?
யார் மெசேஜ் டெலீட் பண்றது? அவருக்கு இன்னும் போலியா?
போயிட்டாடே.
ஃபர்ஸ்ட் ஒரு மெசேஜ் டெலீட் ஆச்சு. இப்போ எல்லா மெசேஜும் டெலீட் ஆகுது பாரு. தெரியுதா? அவர் ஒன்றும் போகல.
போகல அவங்க.
எல்லா மெசேஜும் டெலீட் ஆகுது.
அவன் போகலையா அவங்க?
போக்கணும். எல்லா மெசேஜ் டெலீட் பண்ணுறாங்க.
எதுக்கு?
தெரியல.
டெலீட் பண்ணாங்க, அழிக்கலாங்களா?
ம், கரெக்ட், கரெக்டாக பேசுகிறா.
எதுக்கு?
சரி, என்ன கேட்டா?
அவங்க லைவாக போடுறத கட் பண்ணு. பைத்தியக்காரங்களா, கட் பண்ணு, கட் பண்ணு, உன்னை கட் பண்ணு. நான் லைவுக்கே போடாத, கட் பண்ணு. சும்மா நோய் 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 பைத்தியக்காரமாக இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
யாரு?
இவன் தான்.
ஏய் மோனிகா, ஏய் மோனிகா. சரி, ஓகே, பை சொல்லு. குட் நைட் சொல்லிடு. சொல்லு. Okay, bye, good night.
Bye.
See you tomorrow, I coming.
See you, see you, Kumar, tomorrow.
ஏய், இங்க பாரு. வாயில நோடியில கிசிக்கு சொல்லு. See you tomorrow, I am coming live.
I see you tomorrow. I coming.
English பேச கத்துக்கோங்கள். யாருக்கிட்ட? கிருஷிகா கிட்ட. ஓகே, சொல்லிட்டேனா? என்னாற்றம் ஐ பாப்பாவான்.
போய் வந்துட்டாங்க போல.
குமரேசனா? ஹாய் சொல்லு.
ஹலோ பாப்பா, குட்டி பாப்பா.
ஏய், நீ பாப்பான்றாங்க டி. சரி, ஓகே, பை, குட் நைட் சொல்லிடு.
ஆ, வேணாம் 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 வேணாம், வெயிட் பண்ணு. அப்பா, உங்களுக்கு ஒரு சாங் போடல, அது என்ன நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டாம்.
போடுறேன் போட அடிச்சிருவானே கேள்வி போடு.
உன் ஃபோனை நான் விளாண்ட ஒரு ஃபோனை தர போகிறேன்.
போன கருப்பு.
இப்போ நான் எங்கள் அப்பா எனக்கு ஐஃபோன் வாங்கி தந்திருக்காங்க.
என்னது?
ஐஃபோன் வாங்கி Apple phone.
ஐஃபோன்னா என்ன தெரியும்? ஆ.
IPhone.
ஐஃபோன்னா ஆப்பிள் ஃபோனா? ஓ, எப்படி தெரியும் உனக்கு இதெல்லாம்?
ஐஃபோன் எங்கள் அப்பா வாங்கி கொடுத்தாரு. பெருசாக இருக்கும். எங்கள் அப்பா ஐஃபோனும் வாங்கி கொடுத்தாரு. அதுக்கு அதை வச்சு நான் ஒரு சாங் போடல, அதில் நீங்கள் கண்டுபிடிக்க என்ன சாங்னு.
ஓகேவா?
சூப்பர் கிசி, ஐஃபோன்லாம் வச்சிருக்க. சரி பா, ஓகே, குட் நைட் சொல்லு.
வெயிட் பண்ணுங்க, சாங் போட்டுக்கிறேன்.
சரி, குட் நைட் சொல்லு. ஓகே.
வெயிட் பண்ணு.
Okay, bye, good night, see you tomorrow, I coming back.
Wait பண்ணு, வெயிட் பண்ணு. அன்னத்தை பாத்தியா அப்பாச்சி கேனா அப்பாச்சி பாத்தி தோ அப்பாச்சி கூர் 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 ஆ பாபதே ரோதி ரோஜி ரோதி ரோதி. Thank you.
Okay, bye, good night.
Bye, good night.